அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உடைய வாழ்க்கை, அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய அறிவுத்திறன் யாரோடும் ஒப்பிட முடியாது. அவருடைய உயரத்திற்கு அவர் வாழ்ந்த காலத்திலும் இல்லை, இன்று வரையிலும் யாரும் இல்லை. நாடாளுமன்றத்தில் விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை 2-3 முறை சுட்டிக்காட்டி சொல்லியிருக்கிறார். அதில் எந்த தொனியில் எந்த நோக்கத்தில் அது சொல்லப்பட்டார் என்பது நம்மளுக்கு முழுமையாக தெரியாது. ஆனால் இருந்தாலும் கூட ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அம்பேத்கர் அது போன்ற ஒரு பெயரை பயன்படுத்துவது மூலமாக அவருடைய புகழுக்கு, அவருடைய அர்ப்பணிக்கு ஒரு களங்கம் ஏற்படும் என்று அவர் கருதினாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அது அவர் அதை பயன்படுத்தி இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய பொதுவான ஒப்பீனியன். இப்படி அவர் விளக்கம் அளிக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஒரு நாடாளுமன்றம் உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது, கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அவருடைய புகழுக்கு களங்கம் இருக்கக்கூடிய மாதிரி அந்த வார்த்தைகள் இடம்பெற்றிருக்க தவிர்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதுக்கு மேலே ஆழமாக சொல்றதுக்கு அதை முழுமையாக கவனிச்சிருந்தா நான் அதை சொல்ல முடியும். இருந்தாலும் கூட அப்பேரண்டா வெளிப்படையாக பார்க்கிற போது அது அவருடைய புகழுக்கு ஒரு மதிப்பு குறைக்கிற மாதிரி இருக்குது. இதை தவிர்த்திருக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய பார்வை.
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கர் என்று சொன்னா உங்களுக்கு எந்த பயனும் இல்லை, ஆனா கடவுள்னு சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அதான் சொல்றேன். இப்போ இல்லை, அதான் இல்லை, மொத்தமா அதாவது அம்பேத்கருடைய உயரம் என்பது வேறு.
அந்த வார்த்தைகளை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கடவுள் என்று சொன்னா சொர்க்கம் கிடைக்கும்.
அவருடைய உயரத்தை இன்னைக்கு கோடான கோடி இப்போ நாமெல்லாம் அங்கே உட்கார்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எல்லாருடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை பல நாடுகள், கனடா நாட்டினுடையது, அமெரிக்காவினுடையது, அங்கிலாந்து நாட்டினுடையது, ஐரிஷ் நாட்டினுடையது, பல நாடுகளுடைய அரசியல் சாசனத்தை ஒப்பிட்டு அவர் உடல்நிலை சரியில்லாத போதும் கூட எல்லாரும் கான்ஸ்டியூன்சி மெம்பர்ஸாக இருந்தாங்க. ஆனால் ஒருத்தரும் கூட முழுமையாக அர்ப்பணிக்கலை, எல்லாரும் ஒப்புக்கு இருந்தாங்க. ஆனால் அந்த பொறுப்பை முழுமையாக தன்னை பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமையை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு உன்னதமானவர். எனவே அவரை நீங்கள் வேறோடும் யாரோடும் ஒப்பிடக்கூடாது. அவர் யாரோடும் ஒப்பிடப்படுவதற்கு உண்டான மனிதர் கிடையாது. அவர் யாரோடும் ஒப்பிட முடியாத அளவுக்கு உயரமானவர், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எதிர்கட்சிகள்
பண்றாங்க பல்வேறு போராட்டங்கள் விசிக சார்பில், திமுக சார்பில் போராட்டத்தை.
அதாவதுங்க இதுல வந்து என்னன்னா, அம்பேத்கரை வந்து நான் சொன்னேன், அம்பேத்கர் வந்து அவரவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துவதற்காக அம்பேத்கர் பயன்படுத்தக்கூடாது. சில பேர் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக அம்பேத்கரை பயன்படுத்துறாங்க. சில அமைப்புகள் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக அம்பேத்கரை பயன்படுத்துறாங்க. சில கட்சிகள் வந்து அதாவது எதுவுமே இல்லைன்னா ஆபத்துக்கு பயன்படுத்துற மாதிரி அம்பேத்கர் பயன்படுத்துறாங்க. அதெல்லாம் வந்து அதே கண்டிக்கத்தக்கது. எப்படி அம்பேத்கரை வேறு இடத்துல ஒப்பிடக்கூடாதோ அதே போல அம்பேத்கரையும் அவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. கோடான கோடி மக்கள் இன்னைக்கும் வந்து சாதாரணமான நீங்க பார்த்திருப்பீங்க, 2 நாளைக்கு முன்னாடி அது வந்து கடந்த பிப்ரவரி மாசத்துல ஏதோ ஒரு மத்திய பிரதேசத்துல வந்து கூடி பொது கிணத்துல தண்ணி எடுத்ததுக்காக 5 பேர் அடிக்கக்கூடிய கொடுமை. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான கிராம கோயில்களில் நுழைய முடியல. உங்களுக்கு தெரியும், ரெட்டை டம்ளர் பிரச்சனை எவ்வளவு இருந்து தெரியும். அதே போல இளையராஜா என்ற ஒரு மிக பிரபல உலக பிரசித்தி பெற்ற திரைப்பட இசையை அவரையும் ஒப்பிட முடியாது. அவர்னால வந்து ஒரு கோயிலுக்குள்ள பக்கத்துல கடவுளுக்குள்ள போற நிலைமையில இருக்குது. இதுக்கெல்லாம் யாரும் போராடவில்லை. இப்ப நான் மாஞ்சோலை தேயிலை தோட்டம் என் சொந்தக்காரருக்காக போராடுறேன், என்னுடைய உணர்வு நான் அந்த அந்த மக்கள் எங்க வந்து அந்த மக்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து போராடுகிறோம். ஆனா அந்த கஷ்டம் அந்த மக்களுக்காக போராடுவதற்கு ஒருத்தர் வரதில்லை. மாஞ்சோலை தேயிலை தோட்டத்துக்கு ஏன் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி கூட இந்த மாதிரி போராட்டம் நடத்த மாட்டேங்கிறாங்க? நாங்க வந்து கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வந்து என்ன கேட்டோம், 2 கோரி கேட்டோம், சட்ட ரீதியாக கேட்டோம். உள்ளொதுக்கீடு முறையா இல்லை, நியாயமா இல்லை, ஒரு 76 சாதிக்கு அந்த ஒரு சாதி கொடுக்க கூடாதுன்னு தான் கேட்டோம், இன்னொரு சாதி கொடுக்க கூடாதுன்னு கேட்டோமா? அதை தடை பண்ணீங்க. நேற்று அறிவிச்சு இன்னைக்கு எப்படி வந்து எல்லாமே இப்போ ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஸோ ஆனால் அம்பேத்கரை வந்து யார் வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் பயன்படுத்தக்கூடாது, அதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். அதனால வந்து எதிர்கட்சிகள் வந்து இது வந்து அரசியல் நாடகத்துக்கெல்லாம் அம்பேத்கரை பயன்படுத்தக்கூடாது, அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.